ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
காலங்காத்தால இந்த பழங்காத மிஸ்ஸை எதுக்கு தான் போட்டாங்களோ?
Wow, super mummy, thank
burger தான் நம்ம செய்ய போகிறோம்.
ஆமா, நீ எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பாத்துட்டு இருக்க?
you.
அறிவுள்ள விஷயங்கள் ஏதாவது பார்க்க வேண்டியதானே? ஸ்கூலுக்கு தான் போனது.
பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பர்கர் வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா, அதனால் நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ரெட்டு மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்தேன். பர்கர் ப்ரெட்டு மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்தேங்க. ஆல்ரெடி நான் வந்து கட்லெட்டாக நான் என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன், ரெண்டு டைப்பாக போட்டிருக்கேன். அதனால் நான் கட்லெட் வீடியோ எடுக்கலை. வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு நான் பர்கர் வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். கட்லெட் வந்து நான் வீடியோ போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு காமிக்கல. பெரிய பெரிய கட்லெட்டை நம்ம செஞ்சுக்கலாம். கடையில் நம்ம வாங்கினோம் அப்படின்னா ஒரு கட்லெட் கண்டிப்பாக தேர்ட்டி ஃபைவ்க்கு கம்மியாக இருக்காதுங்க கட்லெட்டு. அதில் நான் வீட்டிலே பண்ணேன். நாளாக அந்த ப்ரெட்டை வந்து பர்கர் ப்ரெட்டை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு கடையில் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டு வந்து சின்னதாக தான் இருக்கும். மயனஸ் வெஜ் மயனஸ் வாங்கியிருந்தேன். அதை வந்து ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் வர அளவுக்கு ஊற்றிட்டு ரெட் சில்லி, டொமேட்டோ சாஸ் இதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் போட்டுக்குங்க. ஆரிகான்றதால அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம தடவி வச்சுருந்த மிக்சிங் இருந்த மயனஸ் இதை இதை இது இதில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா சுற்றி அப்ளை பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற வெங்காயம் பெருசு பெருசாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் ஃபில் ஃபுல்லாக இருக்கும். சின்ன ப்ரெட் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி, இது பெருசாக இருக்கிறதுனால நான் பெருசாகவே எல்லாமே ரெடி பண்ணி கட்லெட் வச்சுட்டு அது மேலே வெள்ளரிக்காய் ஒரு மூணு வெள்ளரிக்காய் வச்சுட்டு அதுக்கு மேலே தக்காளி வச்சு அதுக்கு மேலே சீஸ் வச்சுருந்தேங்க. அப்படி தான் சீஸு இதெல்லாம் வச்சா தான் டேஸ்ட்டு, கடையோட டேஸ்ட் ஆனால் வருது. அது இல்லாமல் நம்ம சாப்பிட்டோம்னா அது அந்த ஃபீல் ஃபில் ஃபில் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். சீஸ் இது மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இதை டோஸ்ட் பண்ண ப்ரெட்டுங்க, வெண்ணெயில் டோஸ்ட் பண்ணது ப்ரெட்டு. இந்த டோஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா ஒரு பிடிச்ச மல்லித்தழை, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு துண்டு, அதுக்கு மேலே சுகரு, சால்ட்டு, லெமன் கொஞ்சம் விட்டு நீங்கள் அரைச்சி பேஸ்ட் மாதிரி தடவியும் நீங்கள் வந்து மேலே அப்ளை பண்ணியும் பண்ணலாம். அது ரொம்ப டெம்டிங்காக சூப்பராக இருக்குங்க. நான் இது மாதிரி தான் பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க இந்த பர்கர். நீங்களும் செஞ்சு பாருங்கள் விதவிதமாக. நீங்கள் கட்லெட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மட்டன் சாப்பிட்றவங்க செய்யலாங்க. சிக்கன் மட்டன் சாப்பிட்றவங்க வெஜ்ஜு நான்வெஜ்ஜு கட்லெட் கூட செஞ்சு செய்யலாம். Thank you. நம்ம சேனலில் லைக் ஒன்று கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யார் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.